الحمد لله رب العالمين الذي جعلنا من أمة محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. இது முழுமையான வேதம். இந்த வேதத்தில் எந்த விதமான ஐயமும் இல்லை. தம்மை பாதுகாத்துக் கொண்டவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறது. அலிஃப் லாம் மீம் இவை அரபு மொழி எழுத்துக்கள் வரிசையில் உள்ள மூன்று தனித்தனி எழுத்துக்களின் பெயர்களாகும். அல் பக்ரா அத்தியாயத்தின் முதல் வசனமான அலிஃப் லாம் மீம் ஆகிய எழுத்துக்களுக்கு திட்டவட்டமான பொருளை யாருமே கூறவில்லை. இதனாலேயே இவை போன்ற வசனங்களுக்கு விளக்கம் எழுதுகையில் இதில் அல்லாஹ் என்ன கருத்தை வைத்திருக்கின்றான் என்பதை அந்த ரப்புல் ஆலமீனானவனே அறிவான் என்றே பெரும்பாலான விரிவுரையாளர்கள், விளக்க உரை எழுதுபவர்கள் பதிவு செய்வார்கள். இருப்பினும் சிலர் இதற்கு சில பொருள்களை அனுமானிக்கிறார்கள். நபித்தோழர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தெரிவிப்பதாக பைதாவி என்னும் விரிவுரையில் ஒரு கருத்து காணப்படுகிறது. அதாவது இந்த மூன்று எழுத்துக்களும் மூன்று சொற்களின் சுருக்கமாகும் என்று. அலிஃப் அல்லாஹுவையும், லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும், மீம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் குறிக்கும். இந்த ஏக இறைவசனம் இறைவனான அல்லாஹ்விடமிருந்து வானவர் ஜிப்ரீல் வழியாக இறை தூதர் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது என்ற பொருளை விரிக்கப்படும். மேலும் அல்லாஹ் ஆழமான அஅலமு நானே, அல்லாஹ் நானே மிக்க அறிந்தவன் என்றும் பொருள் கொள்ளலாம். இன்னும் சிலர் அலிஃப் லாம் மீம் போன்ற அத்தியாயங்களின் தொடக்கத்தில் வருகின்ற எழுத்துக் கோவைகள் அந்த அத்தியாயங்களின் பெயர்களாகும், அல்லது அல்லாஹுவின் பெயர்களாகும், அல்லது திருக்குர்ஆனின் பெயர்களாகும் என்று கூறுகிறார். இவையெல்லாம் அல்லாஹ் தன் தூதருக்கு அறிவித்த ரகசிய கருத்துக்களாகும் என்றும் சில தப்சீர் விரிவுரையாளர்கள் எழுதுகிறார். அரபு மொழியில் எச்சரிக்கை விடுப்பதற்கு சில சந்தேக மொழிகளை பயன்படுத்துவது உண்டு. அதற்கிணங்க இந்த எழுத்துக்கள் இங்கே ஆளப்பட்டுள்ளன என்பது மற்ற சிலர்களுடைய கருத்தாகும். தாஹா மற்றும் யாசீன் போன்ற எழுத்துக்கோவையில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர்களாக இருக்கலாம் எனவும், சிலர்கள் கருத்து தெரிவிக்கிறார். இது முழுமையான வேதமாகும். அல் கிதாபு என்னும் சொல் எழுதப்பெற்ற வேதம் என்று பொருள் கொள்ளப்படும். இதன்படி இதுவே எழுதப்பெற்ற வேதம் என்று இவ்வசனத்தின் பொருளாளர்கள் விரிவுரையாளர்கள் எழுதுகிறார். இறைவன் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவைக்கேற்ப திருக்குர்ஆன் வசனங்களை அருளிக் கொண்டிருந்தார். உடனே தம் தோழர்களை கொண்டு ஒரு எழுத்து கூட விடுபடாதவாறு அதனை அண்ணலார் எழுதச் செய்வார்கள். ஓலைகள், ஒட்டக எலும்புகள், தோல்கள், மூங்கில் துண்டுகள், இலைகள் முதலான பொருட்களில் திருக்குர்ஆனுடைய வசனங்களை நபித்தோழர்கள் பதிவு செய்து கொள்வார்கள். அது மட்டுமின்றி அவற்றை நபித்தோழர்கள் மனனமும் செய்து வந்தார்கள். பின்னர் அனைத்து வசனங்களும் ஒன்று திரட்டப்பெற்று இன்று வரை நூல் வடிவில் பாதுகாக்கப்படுகிறது. இவ்வாறு திருக்குர்ஆன் ஒரு எழுத்து கூட தவறிவிடாமலும் மாற்றப்படாமலும் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் திருக்குர்ஆன் மட்டுமே பதிவு செய்யுங்கள், நான் கூறுவதை, அதாவது ஹதீஸை பதிவு செய்யாதீர்கள் என கண்டிப்பான உத்தரவை பிறப்பித்தார். நான் கூறும் ஹதீஸுகளை எழுதாதீர்கள், நான் சொன்னவற்றில் குர்ஆன் அல்லாததை எவரும் எழுதியிருந்தால் அதனை அழித்துவிட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். காரணம், அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளோடு தன்னுடைய வார்த்தையை கலந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி திருக்குர்ஆன் வசனங்களையும் நபிமொழிகளையும் பதிவு செய்ய அனுமதித்தால் இரண்டும் கலந்து குழப்பம் ஏற்பட்டு விடலாம் என்பதே இந்த உத்தரவிற்கு நான் காரணம் என்பதாக எழுதுகிறார். இதர வேத நூல்களை கண்ணுற்றால் இது எவ்வாறு பெரிய தொலைநோக்கு நடவடிக்கை என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். இதர வேதங்களில் பதிவாகியுள்ள கருத்துக்கள் பல அந்த வேதங்கள் அருளப்பெற்ற இறை தூதர்களின் கூற்றுகளாக இருப்பதை காண முடிகிறது. இறை தூதர்களிடமிருந்து இக்கருத்துக்களை செவியேற்ற ஒருவர் அடுத்தவரிடம் கூற, அவர் இன்னொருவரிடம் கூற, இவ்வாறு அக்கருத்துக்கள் பல காலத்திற்கு பின்னர் எழுத்து வடிவில் பெற்று வேத நூல்களில் இடம் பிடித்துக் கொண்டு விட்டன. இறை தூதர்களின் சீடர்கள் தெரிவித்த கருத்துக்கள் இவ்விதம் வேத நூல்களில் இடம்பெற்று விட்டதால் அந்த வேத நூல்கள் இறைவனின் கருத்துக்களை முழுமையாக பிரதிபலிக்கவில்லை என்பது தெளிவான விளக்கங்களாகும். இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பெற்ற இன்ஜீல் எனும் வேதத்திற்கு இந்நிலைதான் ஏற்பட்டது என்பதாக நபிகளார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையோடு குர்ஆனுடைய வசனங்களோடு அதையும் சேர்த்து விடக்கூடாது, அந்த நிலை இங்கே வந்துவிடக்கூடாது என்பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த கவனமாக இருந்தார்.
இதை போல இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பெற்ற தௌராத் எனும் வேதமும் இறைவனால் அருளப்பெற்றது எனினும் பைத்துல் முகத்தஸ் மீது போர் தொடுத்த பாபிலோனியா மன்னன் அந்த வேதத்தையும் அழித்து விட்டான். அப்போது வாழ்ந்து கொண்டிருந்த இறை தூதர்கள் சிலர்கள் தம் நினைவில் நின்ற தௌராத் வசனங்களை எடுத்து கூற அது தொகுத்து எழுதப்பட்டது. அக்காலத்தில் வேதத்தை மனனம் செய்கிற வழக்கம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த நிலைகளில் இருந்தெல்லாம் குர்ஆன் வேறுபடுகிறது. இறங்கிய காலத்திலேயே சஹாபாக்கள் மனனம் செய்தார்கள், அதை எழுத்து வடிவிலே எழுதி வைத்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வார்த்தைகளை சேர்த்து எழுதிவிடாதவாறு அதை கவனித்தார்கள். பின்பு அதை நூல் வடிவிலே இன்று நாம் ஓதுகிற குர்ஆனாக மாற்றப்பட்டது என்பதாக விரிவுரையாளர்கள் எழுதுகிறார். இந்த வேதம் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லாதது, முழுக்க முழுக்க அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டது. அதை பாதுகாக்கும் பொறுப்பை ரப்பே ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்பதையும் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு எழுதுகிறார்கள். அந்த குர்ஆனை முழுமையாக படித்து தெரிந்து அதன்படி அமல் செய்கிற நல்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி அருள் புரிவானாக. குர்ஆனை கொண்டு அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப். சுப்ஹானல்லாஹ். إن الله لا يستحي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. திண்ணமாக ரப்புல் ஆலமீன் கொசுவையோ அதைவிட சிறுமையில் உள்ளதையோ மேலானவற்றையோ உதாரணம் காட்டிட வெட்கப்பட மாட்டான். ஆதலால் நம்பிக்கை கொண்டோர் தங்களுடைய இரட்சகனிடமிருந்து வந்த உண்மையே இது என அறிந்து கொள்கிறார்கள். ஆனால் மறுப்பாளர்களோ இதை கொண்டு அல்லாஹ் என்ன உதாரணத்தை நாடிவிட்டான் என கூறுகின்றார்கள். இதை கொண்டு பலரை அவன் வழிதவரச் செய்கிறான், பலரை இதை கொண்டு நேர்வழி பெறச் செய்கிறான். இன்னும் துன்மார்க்கர்களை தவிர எவரையும் அவன் வழிதவர செய்வதும் இல்லை. திருக்குர்ஆனில் ஒரு வசனத்தில் ஈயையும் இன்னொரு வசனத்தில் சிலந்தி பூச்சியையும் உதாரணங்களாக இறைவன் குறிப்பிட்டிருக்கிறான். மனிதர்களே, உங்களுக்கு ஓர் உதாரணம் காட்டப்படுகிறது, அதனை செவிழ்தாழ்த்தி கேளுங்கள். அல்லாஹ் அல்லாத எவற்றை நீங்கள் வழிபடுகிறீர்களோ அவையெல்லாம் ஒன்று சேர்ந்த போதிலும் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. அவர்களிடம் உள்ள ஒரு பொருளை ஈ என்று பறித்து சென்றால் கூட அதனை அதனிடமிருந்து மீட்கவும் இவர்களால் முடியாது. மீட்க வேண்டிய இவைகளும் மீட்கப்பட வேண்டிய அந்த பொருளும் பலவீனமானதே என்பதை அல்லாஹ் உதாரணப்படுத்தி பேசுகிறான். அல்லாஹுவை அன்றி மற்றவர்களை தங்களுக்கு இரட்சகர்களாக ஆக்கிக் கொண்டோரின் உதாரணம் சிலந்தி பூச்சியை ஒத்திருக்கின்றது. அது சிலந்தி வலையை வீடாக்கிக் கொள்கிறது. திண்ணமாக வீடுகளில் மிக்க பலகீனமானது சிலந்தி வலைதான். இதனை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? இந்த உதாரணங்களை பற்றி இறை மறுப்பார்கள் குறை கூறுகின்றனர். இது என்ன பெரிய உதாரணம்? வேதத்தில் அற்பமான ஜீவன்களை எல்லாம் உவமையாக கூறலாமா என அவர்கள் விமர்சித்தார்கள். இதற்கு இங்கே இறைவன் பதிலளிக்கும் விதமாக இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். கூறப்படும் உவமை எதற்காக கூறப்படுகிறது, அதிலுள்ள தத்துவம் என்ன என்பதை தான் கவனிக்க வேண்டுமே தவிர உவமை காரணிகள் உயர்ந்தவையா அற்பமானவையா என்பதை குறை கூறுவது அறிவுடைமை ஆகாது. பலவீனமான பொருட்களை கொசுவுடனோ அதைவிடவும் சிறியவற்றுடனோ ஒப்பிடுவது வழக்கில் உள்ள ஒன்றுதான். இதில் தவறோ குறையோ இருக்க முடியாது. இறைவனிடம் படைப்பு என்ற வகையில் அனைத்தும் சமமே. ஆகவே உண்மையை விளக்க எத்துணை சிறிய பொருளையும் உதாரணமாக கூறலாம். அதில் வெட்கப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மாறாக அருவருக்கத்தக்க கொச்சையான சொற்களையே கூறுவது தவறாகும். அது வெட்கப்பட வேண்டிய விஷயமும் ஆகும். இறைவன் எடுத்து காட்டியுள்ள உதாரணங்களை சிந்திக்கும் நம்பிக்கையாளர்கள் இவை அனைத்தும் பொருத்தமான சத்தியமான உதாரணங்கள் தாம் என்பதை உணர்ந்து கொள்வார்கள். இதனால் நல்வழியின் மீதுள்ள படிப்பு அவர்களுக்கு ஒரு பிடிமானத்தை ஏற்படுத்தும், அது அதிகமாகும். துன்மார்க்கத்தினர் இந்த உதாரணங்களை குறை கூறி திரிவார்கள். இதனால் அவர்களின் தவறான போக்கு மேலும் அது தீவிரமடையும் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே உதாரணப்படுத்தி பேசுகிறான். இதை கொண்டு பலரை வழிதவரச் செய்கிறான், இன்னும் பலரை நேர்வழி பெறச் செய்கிறான் என இறைவன் இங்கே குறிப்பிட்டிருக்கிறான். சிந்தனையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயமும் கூட. நேர்வழி பெறச் செய்வது அல்லாஹுவே என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் வழிதவரச் செய்வதும் அவனே என்று கூறுவதனுடைய கருத்து, நன்மை தீமை அனைத்தையும் படைக்கின்ற இறைவன் பகுத்தறிவும் ஆற்றலையும் மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான். நன்மை தீமை இவை இரண்டில் விரும்பக்கூடிய ஒன்றை தேர்ந்தெடுக்கும் சக்தியையும் மனிதனுக்கு இறைவன் அளித்திருக்கிறான். புண்ணியத்தை தேர்ந்தெடுப்போர் புண்ணியவான்களாகவும் பாவத்தை தேர்ந்தெடுப்போர் பாவிகளாகவும் மாறுவது இயற்கையின் நீதியாகும்.
இந்த நியதியை அறிவு மற்றும் சுற்றுச்சூழ்நிலைகளை உருவாக்குபவன் இறைவனே என்ற அடிப்படையில் இறைவன் வழிதவரச் செய்கிறான் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இறைவன் அளித்த அறிவாற்றலையும் அரிய வாய்ப்புகளையும் நேர்மையான வழியில் பயன்படுத்தாமல் குற்றங்கள் புரிவதில் அவற்றை மனிதன் தவறாக வழிநடத்துவானேயானால் குற்றங்களுக்கு அவனே பொறுப்பாளியாகவும் ஆகிறான். இதற்கு தீப்பெட்டியை ஒரு எடுத்துக்காட்டாக கூறலாம். தீப்பெட்டியிலும் குச்சியிலும் மருந்து பொருத்தப்பட்டுள்ளது. தீக்குச்சியை எடுத்து பெட்டியில் உராய்ந்தால் தீ பற்றி கொள்ளும் என்பது விதி. இந்த விதியை படைத்தவன் இறைவனான இருக்கும் அதே வேளையில் பற்ற வைக்கும் வேலையை செய்பவன் மனிதனே என்பதை மறக்க முடியாது. ஆக்கப்பணிகளுக்காக பயன்படுத்த வேண்டிய நெருப்பை ஏழை குடிமகன்களின் குடிசையை அழிப்பதற்காக பயன்படுத்தினால் அது பற்ற வைக்குகிற மனிதனின் குற்றமே தவிர தீப்பெட்டியை தயாரித்தோரின் குற்றமல்ல, தீயை படைத்த இறைவனின் குற்றமும் ஆக முடியாது. இதே போன்றுதான் இறைவன் அளித்த அறிவு செல்வத்தை வசதி வாய்ப்புள்ளவைகளை நல்வழியில் பயன்படுத்த வேண்டிய மனிதன் தீய வழியில் பயன்படுத்தினால் அது மனிதனின் குற்றமே தவிர அது அல்லாஹுவினுடைய குற்றமல்ல. அறிவு கருவூலத்தை அளித்து கொடுத்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றையும் அவனுக்கு ஞானமாக தந்து தான் எப்படி நடக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை அறிவின் வழியாக ஏற்படுத்தி இருக்குகிறான். இறைவனின் அறிவு ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய மனிதன் அதை சரியாக பயன்படுத்த வேண்டுமே தவிர அறிவு ஆற்றலை கொடுத்த ரப்பை குற்றப்படுத்துவது நியாயமல்ல என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் வழியாக குறிப்பிடுகிறான். நாம் தேர்ந்தெடுக்குகிற பாதைதான் நம்மை எப்படிப்பட்ட மனிதன் என்பதை தீர்மானிக்குகிறது என்பதை இந்த வசனம் குறிப்பிடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கெல்லாம் ஹிதாயத்தையும் நேரான வழியையும் நசீபாக்கி அருள் புரிவானாக. பாவிகளாக வாழுகிற நிலைகளை விட்டும் நன்மக்களாக வாழுகிற பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள் புரிவானாக. இறைவனிடத்தில் கண்ணியத்தோடு நாளை மறுமையில் நிற்குகிற நல்ல பாக்கியங்களை அல்லாஹ் நசீபாக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல்.
الحمد لله رب العالمين الذي جعلنا من أمة محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. இது முழுமையான வேதம். இந்த வேதத்தில் எந்த விதமான ஐயமும் இல்லை. தம்மை பாதுகாத்துக் கொண்டவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறது. அலிஃப் லாம் மீம் இவை அரபு மொழி எழுத்துக்கள் வரிசையில் உள்ள மூன்று தனித்தனி எழுத்துக்களின் பெயர்களாகும். அல் பக்ரா அத்தியாயத்தின் முதல் வசனமான அலிஃப் லாம் மீம் ஆகிய எழுத்துக்களுக்கு திட்டவட்டமான பொருளை யாருமே கூறவில்லை. இதனாலேயே இவை போன்ற வசனங்களுக்கு விளக்கம் எழுதுகையில் இதில் அல்லாஹ் என்ன கருத்தை வைத்திருக்கின்றான் என்பதை அந்த ரப்புல் ஆலமீனானவனே அறிவான் என்றே பெரும்பாலான விரிவுரையாளர்கள், விளக்க உரை எழுதுபவர்கள் பதிவு செய்வார்கள். இருப்பினும் சிலர் இதற்கு சில பொருள்களை அனுமானிக்கிறார்கள். நபித்தோழர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தெரிவிப்பதாக பைதாவி என்னும் விரிவுரையில் ஒரு கருத்து காணப்படுகிறது. அதாவது இந்த மூன்று எழுத்துக்களும் மூன்று சொற்களின் சுருக்கமாகும் என்று. அலிஃப் அல்லாஹுவையும், லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும், மீம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் குறிக்கும். இந்த ஏக இறைவசனம் இறைவனான அல்லாஹ்விடமிருந்து வானவர் ஜிப்ரீல் வழியாக இறை தூதர் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பெற்றது என்ற பொருளை விரிக்கப்படும். மேலும் அல்லாஹ் ஆழமான அஅலமு நானே, அல்லாஹ் நானே மிக்க அறிந்தவன் என்றும் பொருள் கொள்ளலாம். இன்னும் சிலர் அலிஃப் லாம் மீம் போன்ற அத்தியாயங்களின் தொடக்கத்தில் வருகின்ற எழுத்து கோவைகள் அந்த அத்தியாயங்களின் பெயர்களாகும், அல்லது அல்லாஹுவின் பெயர்களாகும், அல்லது திருக்குர்ஆனின் பெயர்களாகும் என்று கூறுகிறார். இவையெல்லாம் அல்லாஹ் தன் தூதருக்கு அறிவித்த ரகசிய கருத்துக்களாகும் என்றும் சில தப்சீர் விரிவுரையாளர்கள் எழுதுகிறார். அரபு மொழியில் எச்சரிக்கை விடுப்பதற்கு சில சந்தேக மொழிகளை பயன்படுத்துவது உண்டு. அதற்கிணங்க இந்த எழுத்துக்கள் இங்கே ஆளப்பட்டுள்ளன என்பது மற்ற சிலர்களுடைய கருத்தாகும். தாஹா மற்றும் யாசீன் போன்ற எழுத்துக்கோவையில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர்களாக இருக்கலாம் எனவும் சிலர்கள் கருத்து தெரிவிக்கிறார். இது முழுமையான வேதமாகும். அல் கிதாபு என்னும் சொல் எழுதப்பெற்ற வேதம் என்று பொருள் கொள்ளப்படும். இதன்படி இதுவே எழுதப்பெற்ற வேதம் என்று வசனத்தின் பொருளாளர்கள் விரிவுரையாளர்கள் எழுதுகிறார். இறைவன் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவைக்கேற்ப திருக்குர்ஆன் வசனங்களை அருளிக் கொண்டிருந்தார். உடனே தம் தோழர்களை கொண்டு ஒரு எழுத்து கூட விடுபடாதவாறு அதனை அண்ணலார் எழுதச் செய்வார்கள். ஓலைகள், ஒட்டக எலும்புகள், தோல்கள், மூங்கில் துண்டுகள், இலைகள் முதலான பொருட்களில் திருக்குர்ஆனுடைய வசனங்களை நபித்தோழர்கள் பதிவு செய்து கொள்வார். அது மட்டுமின்றி அவற்றை நபித்தோழர்கள் மனனமும் செய்து வந்தார்கள். பின்னர் அனைத்து வசனங்களும் ஒன்று திரட்டப்பெற்று இன்று வரை நூல் வடிவில் பாதுகாக்கப்படுகிறது. இவ்வாறு திருக்குர்ஆன் ஒரு எழுத்து கூட தவறிவிடாமலும் மாற்றப்படாமலும் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் திருக்குர்ஆன் மட்டுமே பதிவு செய்யுங்கள், நான் கூறுவதை, அதாவது ஹதீஸை பதிவு செய்யாதீர்கள் என கண்டிப்பான உத்தரவை பிறப்பித்தார். நான் கூறும் ஹதீஸுகளை எழுதாதீர்கள், நான் சொன்னவற்றில் குர்ஆன் அல்லாததை எவரும் எழுதியிருந்தால் அதனை அழித்துவிட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். காரணம், அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளோடு தன்னுடைய வார்த்தையை கலந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி திருக்குர்ஆன் வசனங்களையும் நபிமொழிகளையும் பதிவு செய்ய அனுமதித்தால் இரண்டும் கலந்து குழப்பம் ஏற்பட்டு விடலாம் என்பதே இந்த உத்தரவிற்கு நான் காரணம் என்பதாக எழுதுகிறார். இதர வேத நூல்களை கண்ணுற்றால் இது எவ்வாறு பெரிய தொலைநோக்கு நடவடிக்கை என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். இதர வேதங்களில் பதிவாகியுள்ள கருத்துக்கள் பல அந்த வேதங்கள் அருளப்பெற்ற இறை தூதர்களின் கூற்றுகளாக இருப்பதை காண முடிகிறது. இறை தூதர்களிடமிருந்து இக்கருத்துக்களை செவியேற்ற ஒருவர் அடுத்தவரிடம் கூற, அவர் இன்னொருவரிடம் கூற, இவ்வாறு அக்கருத்துக்கள் பல காலத்திற்கு பின்னர் எழுத்து வடிவில் பெற்று வேத நூல்களில் இடம் பிடித்துக் கொண்டு விட்டன. இறை தூதர்களின் சீடர்கள் தெரிவித்த கருத்துக்கள் இவ்விதம் வேத நூல்களில் இடம்பெற்று விட்டதால் அந்த வேத நூல்கள் இறைவனின் கருத்துக்களை முழுமையாக பிரதிபலிக்கவில்லை என்பது தெளிவான விளக்கங்களாகும். இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பெற்ற இன்ஜீல் எனும் வேதத்திற்கு இந்நிலைதான் ஏற்பட்டது என்பதாக நபிகளார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையோடு குர்ஆனுடைய வசனங்களோடு அதையும் சேர்த்து விடக்கூடாது, அந்த நிலை இங்கே வந்துவிடக்கூடாது என்பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த கவனமாக இருந்தார். இதை போல இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பெற்ற தௌராத் எனும் வேதமும் இறைவனால் அருளப்பெற்றது எனினும் பைத்துல் முகத்தஸ் மீது போர் தொடுத்த பாபிலோனியா மன்னன் அந்த வேதத்தையும் அழித்து விட்டான். அப்போது வாழ்ந்து கொண்டிருந்த இறை தூதர்கள் சிலர்கள் தம் நினைவில் நின்ற தௌராத் வசனங்களை எடுத்து கூற அது தொகுத்து எழுதப்பட்டது. அக்காலத்தில் வேதத்தை மனனம் செய்கிற வழக்கம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த நிலைகளில் இருந்தெல்லாம் குர்ஆன் வேறுபடுகிறது. இறங்கிய காலத்திலேயே சஹாபாக்கள் மனனம் செய்தார்கள், அதை எழுத்து வடிவிலே எழுதி வைத்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வார்த்தைகளை சேர்த்து எழுதிவிடாதவாறு அதை கவனித்தார்கள்.
பின்பு அதை நூல் வடிவிலே இன்று நாம் ஓதுகிற குர்ஆனாக மாற்றப்பட்டது என்பதாக விரிவுரையாளர்கள் எழுதுகிறார். இந்த வேதம் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லாதது, முழுக்க முழுக்க அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டது. அதை பாதுகாக்கும் பொறுப்பை ரப்பே ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்பதையும் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு எழுதுகிறார்கள். அந்த குர்ஆனை முழுமையாக படித்து தெரிந்து அதன்படி அமல் செய்கிற நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி அருள் புரிவானாக. குர்ஆனை கொண்டு அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப். சுப்ஹானல்லாஹ்.